அந்த சிறை கொண்ட ராமர் பானம் அந்த சிறிகாலத்து பாய்ந்தது போ.
நான் கதைப்பட்ட நெஞ்சை போலும் நான் என்ன செய்கிறேன்? நான் திருமணம் செய்து 12 ஆண்டு காலம் ஒரு மாதமாக ஆகிவிட்டது.
ஆ,
இந்த பாயா போனாங்க பூச்சா புழுவ கிடையாது பாயு.
புள்ள இல்லையா? வவுர்லாம் பெருசா இருக்குது, கொழுப்பு அவரா?
எனக்கு பாவ கனியினு என் பங்க போன கைத என் பசிக்கு உதவும்னு
ஆறடி.
இந்த பாங்கி மனசு வச்சேன். அந்த சண்டால பாவிய படுக்கைக்கு பாவிட சம்மதிச்சேன்.
என்ன ஆச்சு? ஓஹோ, இது ஏறி சேர்ந்து மகம்.
எனக்கு கோவ கனியினு இந்த கொடியாளுக்கு எத்ததுன்னு நான் கொஞ்சம் மனசு வச்ச சண்டால பாவிய என் கொடுங்கைக்கு சம்மதிச்சேன்.
ஆ, போச்சு. இது என்ன ஐயோ இருக்கும்?
எனக்கு அந்த கோவக்கடி அத்தனையும் எனக்கு கொடிய வசமாச்சே. சண்டால பாவியால என் கொடுங்கைக்கு இன்னைக்கு தீம்பாச்சே.
பொம்பளை இப்படி ஆயிடுவாங்க.
அப்புறம் எப்படி எழுவாங்க?
நான் வா, வா.
நீ அழுது கட்டு பின்ன.
நீ சொல்லுன்னு மாதிரி சொல்றேன்.
நான் தான் பிள்ளை அழுவுறேன்.
ஆ
நான் மங்கர் ஏடி கூட பொங்கற சக்காலத்தி முண்டை.
சொல்லுமா.
என் பொண்ணு எனக்கு வரணும் கிளுகிழுப்பா.
ஆ உனக்கு வரல கிளு.
என்னை தேடிய சீமான எனக்கு வாக்கடிக்கும் பாவி கண்ணாடி.
ஆ
உங்களுக்கு வாக்கப்பட்டு வந்த நாளா
நான் உனக்கு வாங்க மாட்டேன்.
எனக்கு வாக்கா பெரியலையே சண்டாளா பாவி நீ வச்ச வறுமை எனக்கு இன்னைக்கு திருவையே. எனக்கு வாக்கா பெரிய நான் வரல கடன் கேட்டேன். சண்டாளா பாவி வாங்கிட்ட வாக்கெடுக்க வாங்கிட்டல இந்த நாடு வாங்கிட்ட பாரு சீப்பு கேட்டேன். பொண்ணே ஆண்டான் அழுதால் மாணவர் இருக்க முடியாது.
ஆ ஆ ஆ ஆ 12 வருஷம் கல்யாணம் செய்து உனக்கு பிள்ளை இல்ல.
இருந்தாலும் ஒரு சந்தோஷம் பார்த்தார். என் மன்னவர் பார்த்து சரி திருமணமாகி போதியது அப்படி மனதை கருதி என் தமக்கை கனகாவை பார்த்து திருமணம் செய்தாங்க.
ஆ ஆ ஆ திரும்ப ரெண்டாம் தரம் தங்கச்சி கொண்டாந்து கட்டி.
என் தங்கச்சி கனகா அடி வச்சேன் நேரம் அப்படி நான் அப்படியே ஆயிட்டேன்.
ஆ ஆ என்ன என்ன உண்டாயிட்டு வகுத்து உண்டாயிருக்க?
உண்டை ஆயிட்டேன். மாசமாயிட்டு பண்ண
ஆ காலை வச்ச பிள்ளை வருதா?
என்னது என் தங்கச்சி வந்த நேரம் கனகா வந்த நேரம் உடனே கருப்பாயிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ உனக்கு என்ன குழந்தை?
கருப்பான உடனே எனக்கு என்ன ஒரே ஒரு குழந்தை, அழகு வாய்ந்த பொண்ணு.
ஆ ஆ உங்களுக்கு ஆ
யாரு எனக்கு வித்யாசுந்தரி. வித்யாசுந்தரி
ஆ
என் தமக்கு திருமணம் செய்து வச்சு அவளுக்கு ஒரு பிள்ளை.
ஆ ஆ ஆ
அது பேர் என்ன தெரியுமா? மோகனா மோகனா மோகனா.
பரவாயில்லையா?
இரண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பெண் குழந்தை பெற்றெடுத்தோம்.
ஆ ஆ ஆ ஆ நீ அப்படி.
பெற்றெடுத்து எங்க வீட்டுல சந்தோஷமா இருக்கான். எதுக்கு அர்த்தம் தெரியவில்லை. ஆமாடி
எங்க அப்பா இருக்குன்னு ஒரே பொண்ணு தான், ஒன்னே கண்ணு வளர்ந்தேன்.
நீ ஒரே ஒரு பொண்ணு.
இந்த பொரியத்தில் புண்டே இருக்கானே
யாரு யாரு?
அது தெரியுமா? கஜேந்திரன். ஆ அந்த லைக்கு ஊங்குற பின்னால போற லைக்கு,
அதுதான் ஆள வச்சாரு.
அந்த லைக்கு கட்டி 12 வருஷமா புள்ள இல்ல,
யாரு?
குழந்தையே இல்ல. அப்புறம் என்ன பண்ணாரு, நம்ம பிள்ளை இல்லாச்சே, எங்க அப்பாட்ட ஒரே ஒரு பொண்ணாச்சே, ஆம்பளை பையன் இல்லையா அப்படின்னு எங்க அப்பா என்ன பண்ணாரு, சம்பாரிச்சு மூட்டை தூக்கிட்டு வருவாரு.
சரி. என்ன செய்தாரு?
யாரு எப்ப பார்த்தாலும் எங்க அப்பா மேல தான் பார்ப்பேன், கீழே வந்து பார்க்க மாட்டேன்.
உங்க அப்பா மேல. ஏன் அது மேல?
என்ன தூக்கிட்டு வர்றாருந்தா ஒரு நாள் இங்க கஜேந்திர போய் வீட்டுக்காரர் சார் சொல்லக்கூடாது, சொன்னோம்னா நம்மளுக்கு ஆயுள் கம்மி.
சொல்லக்கூடாது. கஜேந்திரன் சொல்லாதடி.
ஆமா என்ன ஊரு என்னடா
தெரியலையே.
வாயு ஒன்று ஓடி வாயு உண்ணத்துல போயிட்டு ஒரு கிலோ கறி எடுத்து தந்தாரு.
என்ன கரிய உன் வீட்டுக்காரரு?
அவங்க கெட்டா கறி. ஆ ஆத்தந்தத்துக்கு குழம்பு வச்சு ஊர் வாசல கூட்டி விட்டு உக்காந்துருந்தேன்.
குழம்பு
எங்க அப்பா இருக்கு எங்க அம்மாவுக்கு சண்டை இருக்கு.
சண்டை.
எங்க அம்மா வந்து எங்க அப்பனை அடிச்சிச்சு. இவர் என்ன பண்ணாரு, நான் மவுண்ட் போய் நாளைக்கே இருந்துட்டு வரலாம் அப்படின்னு எங்க அப்பா தொக்கு தொக்குன்னு ஓடிந்தாரு.
ஓடிந்தாரு.
ஆமா நான் என்ன பண்ண, இப்படி திரும்பி பார்த்த பாரு, கேட்டு இந்த கெடாகரி குழம்பு தான் உழ வைக்க வர்றாரு அப்படின்னு கம்மன் உட்காந்தேன்.
ஏடி உட்கார்ந்த.
ஏம்மா இப்பதாம்மா வந்தேன்னாரு.
ஆஹா சரி வாப்பா வந்துறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ குடுக்கலாமா?
இந்த டைமே போச்சே. ஒரு சோத்து போடுவான், குழம்பு போடுவான், தண்ணி போடுவான் சொல்றது.
வரும்போது ஒரு மிச்சர் குழம்பு வாங்கிட்டு வரக்கூடாது.
ஏன் போட்டு தூக்கிட்டு வர்றியா? கொண்டு வர்றியா?
ஒண்ணும் வெறும் தான் வந்தாரு.
இதாட்டிய பொண்ணு
நீ எப்ப தான் சோத்தாரிக்கு வாங்கின. என் அம்மா உன் அம்மாவுக்கு எனக்கு சண்டை வந்து.
சண்டை வந்துச்சு சொல்லிட்டாரு.
ஆமா, அப்பனுக்கு உன் அம்மாவுக்கு சண்டை வந்துருச்சு, அதனால நீங்க வந்துடலாம் அப்படின்னு வந்தாரு.
சண்டை வந்துச்சு.
ஏம்மா பசிக்குதுமா?
வந்தாரு.
ஹலோ, பசிக்குதுமா, கொஞ்சம் சோறு இருந்தா கொடுமான்னாரு எங்க அப்பா.
பாப்பா எப்ப வந்த? சாப்பிடுப்பா. கேட்டுப்பாரு கேட்டுப்பாரு.
அப்பா என்ன பார்த்தா ஐயா ஒரு மிச்சர் வாங்கிட்டு சோறு கொடுத்தான்னு எப்பா நான் 3 நாள் ஆச்சுப்பா சோறாக்கினேன்.
ஐயா அடி பாவி.
ஆட பாய் போல அங்கிருந்து
அவங்க வேலையை அவங்க செய்யாது.
கத்தி என்ன போறோம் காது கேட்க 3 நாள் சோறாக்கினேன். எம்மா தண்ணி மண்ணு குடும்பம்னாரு.
சோறாக்கே ஆச்சு.
இவர் என்ன பண்ணாரு, போய் தண்ணி மண்ணு குடிக்க போனாரு. சட்டி பண்ணி திறந்து பாப்பேன்னு பார்த்தேன்.
நட்டி பாரு அந்த பாக்க
இவர் சட்டி பண்ணி திறந்து குழம்பு குழம்பு ரசம்லாம் இருந்துச்சு.
இருந்துச்சு.
உம்மாளுக்கு ஓயாளி ஒன்று பெற்று வளர்த்து இப்படி காப்பாத்தி ஒரு பிடிச்சி சோறு போடுறதுக்கு ஐ வச்சுன்னு போய் வாய் கொண்டாந்து ஒரு மாவை வாங்கி கைத்தில் மாட்டிக்கிட்டு செத்து போயிருக்காரு.
காப்பாத்தி மாலை கைத்து பண்ணு.
ஆள் விடுறாரு.
அடி பாவி, எடவுக்கு நீ போற?
இல்லை இளவுக்கு போறேன்.
எப்படி போற பொண்ணா நீ? யாராரு கூட இஷ்டமான அங்க பங்காளி?
யாரு அங்கு மகளையா?
யாராரு கூட இஷ்டமான அங்க பங்காளி?
எவனுக்கு கூப்பிடுற?
ஒத்தா வரமல ஏன்
கேவலம்மா. ஒரு குவார்டர்னா தான் வண்டியில இறங்குறான், இல்லைன்னா ஒருத்தர் இறங்குறான். எவ்வளவு ஆச்சு போ.
அடியா பொண்ணா ஆய் போதுரி. யாரு எவரி?
ஒரு மிச்சம் வாங்கிட்டு வர கிழமைக்கு நம்ம வாங்கிட்டு வந்துட்டு நான் ஒன்னு தான் போனேன்.
ஒண்டியா தனியா போறியா?
ஆமா, எப்படி ஆகிட்டு போறேன் ஐயா?
அடி பாவி சண்டாளி, நல்லா இருப்பாடி நீ.
என்ன பார்த்தா ஆம்பளை சைக்கிள் மாட்டி ஊருக்கு வந்த பத்தி சுருக்கு மாட்டிக்கிட்டேன்.
பாய் போடு. ஐயோ,
என்ன சொன்னாரு?
என்னடா இது போற?
எப்படி சொல்லி ஆகிட்டு போற?
என்னடி என்ன பெத்த ஐயா?
ஐயா என்ன பார்த்தா ஐயா இப்பதானே வந்து என் வீட்டுல கைது வச்சுட்டு போனேன், உன் உயிர் எப்படிப்பா போச்சுன்னா?
அடி பாவியா.
ஒரு பொண்ணா பிறந்தா
பொண்ணா பிறந்தா
ஒரு அப்பா அம்மா இருக்கணும் சுகம். எங்க அப்பா நீ நாயத்து போயிட்டுமே, இந்த நைக்கூட்டு கையாண்டு விட்டு பூந்துனாலா என்னதான்.
யார் போயிட்டாரு? கஜேந்திர வீட்லயா? உங்க வீட்டுக்காரரு. என்ன நடந்த? என்னடி
பக்கத்துலவா?
ஏன் அழுகுற பொண்ணு?
மனோட
இந்த களி கட்டலாமா?
எனக்கு செவந்தி தோட்டத்திலே என்ன பெற்ற யாரு எனக்கு சரி தைக்கூலி அப்படியே
இந்த களி கட்டினா பக்கத்துல மைக் தூக்குற. நேராவா? அது களி இருந்தா கட்டலாம்.
என்ன பண்றாங்க?
மைக்
எங்க சண்டை போட்டுக்கிறாங்க?
என்ன பெற்ற ஐயாரே, நக்கி விட்டு தெரிஞ்சவன் அத்தை செருப்பாம்பா போராட்டம்.
அவ்வளோதான் கையில் ஒயர்ல ஒயர் அங்கே போகாது.
நான் தெரிஞ்சுக்கிட்ட விளையாடி, நான் செருப்பாம்பா போராடி, நான் சேர்த்தோட உடுவந்தா என்ன பெற்ற ஐயாரோ நான் இருந்தா என்ன சேர்த்தா தொலைச்சிடுவா, செருப்பா உழைப்பா.
ஏய், இந்த வாரம் பழம் வேண்டாம்.
இன்னைக்கு என்ன பண்றது?
கவுரு தூரம்.
எனக்கு மல்லிகை தோட்டத்திலே என்ன பெற்ற ஐயாரே, எனக்கு மாலா விளையாடு மருமாம்பா போராடும். நாம் ஆடிக்கிட்ட விளையாடி, நான் மருமாம்பா போராடி, நான் மண்ணோட உழுவ.